ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி இந்த ஹாட் சீசனுக்கு நல்ல ஒரு செவன் சீட்டர் காரு, ஏசி கண்டிஷனோட வெளியில் போக நல்ல ஒரு வசதியான வண்டி. பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு காரோட டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம்.
ஹாய் மக்களே, நம்ம வியூவர்ஸ்க்காக நல்ல ஒரு செவன் சீட்டர் காரு, வெறும் ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. T U V three hundred variant பார்த்தீங்கன்னா டி எயிட்டு, டீசலில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய காரு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் ஒயிட்டில் வண்டி நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளோர் மேட்டு, நல்ல சீட் கவரு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா நியூ டயர் போட்டிருக்காங்க friends. Reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடுதுங்க. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பாருங்கள். ஸோ பெரிய ஃபேமிலிக்கு நல்ல ஒரு செவன் சீட்டர் வண்டி. Mahindra tuv three hundred ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுங்க. லோன் போடும்போது இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். ஸோ இந்த ஸ்க்ராச்சஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க பாலிஷ் போட்டு வச்சுருக்காங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க. ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணும். டயர்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு பிரிட்ஜ்ஸ்டோன் டயரு, ரெண்டு யோகோஹாமா டயர் போட்டிருக்காங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழு ரூபா ஆறே முக்கால் ரூபா விற்றுட்ருக்கு. இவங்க கோட் பண்ணிருக்க ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். நம்மளோட வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு செவன் சீட்டர் வண்டிங்க இது. நிறைய பேர் கேட்டுருந்தீங்க பொலேரோ. ஸோ இந்த வண்டி வந்து பாருங்கள், நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம கஸ்டமருக்கு வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்கலாம். ஏபிஎஸ் டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. கம்பெனியில் வரக்கூடிய ஆடியோ சிஸ்டம், ஏசி கண்ட்ரோல்ஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு பவர் விண்டோ சென்ட்ரலாக வந்துடும். வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்குங்க. ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. இன்றைக்கி டீசல் வண்டி செவன் சீட்டர் காரில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே போட்டால் தான் பிராண்டட் நியூ வெஹிக்கிள் கிடைக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன வேலைகளோடு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எடுக்கிறவங்க ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணணும்.
இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு புகத்தில்லாமல் ஆயில் அடிக்காமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய கால் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லியும் நம்ம யூஸ்டு கார்ஸோட அப்டேட் நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான காசை கமெண்ட்ஸில் இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான காசை நம்ம டெய்லி எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருப்போம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் video. Thank you so much.